ஹாய்.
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 இன்னைக்கு அவ்வளோதான், டீ காஃபிலாம் குடிச்சிட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இப்போ நைட்டு எங்கே போகிறோன்னா நம்ம ஊருக்கு போகிறோம். ஒரு நாள் தான் அம்மா வீட்டில் டூர். என்ன பாப்பா? ஆ
கழுத்தெல்லாம் வேர்க்குரு வந்துட்டு இருக்குதுடா.
போகலாமா இருக்கலாமா?
இருக்கலாம்.
அப்படியா? சரி, கொஞ்சம் நவரு, அப்படியே தலையை கொஞ்சம் சாய்ச்சிக்கோ. நானும் அவட ஹிஸ்ட்ரி கேட்கலாம். ஆண்டி
என்ன கேட்க போறீங்க? கேளுங்க, சொல்றேன்.
செம்ம காமெடி பண்ணுவாங்க இவங்க. அப்படிதானே நான் ரியமா?
தேங்க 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 தேங்க.
நானுமா எவ்வளோ பிடிக்கும்? இது ஒரு குட்டி பாப்பா டேங்க டேங்கன்னு பாட்டு ஆடிக்கிட்டு. சரி நவரு, நானுமா.
பூமி சுத்தி, பூமி சுத்தி.
ஆ சரி ஓகே, கொஞ்சம் நவுறா சொல்லும். ஆண்டி எப்படி ஆண்டி நீ இருக்கிற தனியா? எல்லாருக்கும் சொல்ல ஆண்டி, உன் மூலியமா நிறைய பேருக்கு இது பூஸ்ட் எனர்ஜியா இருக்கணும் ஆண்டி.
ஒன்னும் தேவையே இல்லை.
ம்
எப்படி போடணும்?
சொல்ல ஆண்டி நீ.
எதுவும் சொல்ற மாதிரி இல்லைங்க மேடம்.
ஏன் ஆண்டி உன்னுடைய ஹிஸ்ட்ரி போடுறேன்னு சொல்லியிருக்கேன், எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க உன் வீடியோக்காக.
மேடம் என்ன என்ன எல்லாமே வெயிட் பண்றேன். என்னதுக்கு பண்ணணும்?
ஆ
நானா கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
எப்படி ஆண்டி நீ தனியாக கஷ்டப்பட்டு இருக்க?
ஏன் இல்லாம அளவ நிறைவேற்றல நல்ல மாதிரியே இருக்கிறேன். எதுவும் பட்டி பசி இல்லாம நல்லாவே இருக்கிறேன்.
சாமான்
அப்படியா?
ஆமா, என் மக்களுங்கள் வர்றது நான் பார்த்துன்னு இருக்கிறேன்.
எல்லாத்தையும் காமி.
அதனால தான் நான் தனிமரமா இருக்கிறேன். எல்லாமே நினைப்பாங்க, இவ தனியா இருக்கிறாளே, எப்படி சாப்பிடுவா, எப்படி பண்ணுவான்னு.
ஆ
நான் யாருக்கும் நான் பயப்படணும்னு அவசியம் இல்லை.
ஆ
அல்லாவோட இதனால நான் அல்லாவோட நல்ல மாதிரி இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, என் புள்ள பாசத்துல அங்கேயே பாசத்துல மங்குறான். என்னைக்கும் என் புள்ள என்னை தேடிக்கின்னு வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆ
ஆமா, என் வந்து என் பிள்ளைங்க 3 பொம்பளை பிள்ளைங்கள, என்னை எல்லா பொம்பளை பிள்ளைங்களையும் நான் பாசமா பாக்குது. என் பேரன் பத்திங்கெல்லாம் வந்துருக்குது, ஜாலியா இருக்கிறோம், என்ஜாய் பண்றோம். பாய். எப்படிக்குது? சூப்பரா இருக்குதா?
அப்புறம் அப்புறம் நல்லா ஸ்டைலாக தான் பேசினேன். ஆ எப்படி?
என்னன்னா
மூச்சு பேசுறாங்கம்மா.
இல்லை இல்லை, எப்படி இந்த கஷ்டத்துலேயே நீ சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிற? நான்லாம் எப்படி?
அப்படிதான் ஜாலியா இருந்தாலும் எந்த நோய் இருந்தாலும் ஓடி போயிடும். எதுக்கு நம்ம கஷ்டப்பட்டுன்னு உக்காந்து இருக்கணும்? கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது.
ஆ ஆ
எதுக்கு கஷ்டப்படணும்? நம்ம உலகத்துல வந்தோம், நல்லது கெட்டது எல்லாமே அனுபவிச்சுட்டு போகணும். நல்லா இருக்கிறான் நம்மளுக்கு துணை. யாருக்கு பயப்படணும்? யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது.
ஆ
எல்லாம் நினைப்பாங்க, ஐயோ ஒன்னே எப்படி சாப்பிட்றா, என்ன பண்றா, எப்படி பண்றா.
ஆமாம், யார் உனக்கு எப்படி வீடு வாடகை கொடுக்குற, சாப்பாடு சாரெல்லாம் டெய்லி ஆக்குற, எப்படி சாப்பிட்ற?
அல்லா ஒன்னால எப்படி வேணாலும் சாப்பிட்றேன். பட்டின்னு ஒரு நாள் கூட இல்லை, நல்ல மாதிரி நிம்மதியா சாப்பிட்றேன், சந்தோஷமா சாப்பிட்றேன்.
ஆ
என்ன வேலைக்கு போக முடியல, ஆமா என் கால் வீங்கிட்டு இருக்குது, அதனால போக முடியல.
வேலைக்கு போக முடியலன்னா உன்னால் உடம்பு
ஒரு நாள் நல்லா இருக்கிறேன், மறுநாள் நல்லா இல்லாம இருக்கிறேன்.
கால் என்னாச்சு?
காலை வீங்கிட்டு இருக்குது, என்ன பண்றது என்ன பண்றது, அந்த மாதிரி செய்யறேன், அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஆ உனக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
என் கூட பிறந்தவங்க 3 பேரு, ஒரே ஒரு தம்பி, உப்புக்கல்ல மாதிரி ஒரே ஒரு தம்பி இருக்கிறான். என் தம்பி பசங்க 2 பேர் இருக்கிறாங்க. அன்பா பாசமா என்னை பாசத்தை காட்டி இருக்கிறாங்க.
ஆ
எனக்கு 3 புள்ள, 3 புள்ளையில ஒரு புள்ள கூட என்னை யாருமே பார்க்க மாட்டேன்றாங்க. என் சோகை எப்படி கேட்பீங்கோ? அந்த அல்லா கிட்ட வச்சு இருக்கிறேன். அல்லா நிறைவேற்றி எனக்கு கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
அப்படியா? சரி.
ஓகே, பாய்
பாய்லாம் இல்லை, இன்னும் இருக்குது.
அதனால பாய் பாய்.
ஆ ஆ.
பாய்.
எங்கள் அம்மி இருந்துச்சு, உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ அம்மி இல்லையே. அம்மி இல்லைன்னா என்ன பண்ணுற அதுக்கு?
அம்மி இல்லைன்னா அம்மி பொண்ணு ஒன்று, சின்ன பொண்ணு, என் லாடினி பொண்ணு பார்க்குது.
ஆ
அந்த பொண்ணு
என் பொண்ணு வந்து பார்க்குறா, ஆண்டி நான் இருக்கிற ஆண்டி, உன்னை பயப்படாத ஆண்டின்னு வரா. என் புள்ள பார்க்குறா.
ஆ
அந்த பாசத்துலேயே நான் வாழ்ந்துக்கிட்டு போகிறேன்.
கது மூடுறா, நல்லா பிரைட்டாக தெரியுது. கை கை பத்திரம். ஆ
அந்த பாசத்திலேயே நான் வாழ்ந்துக்கிட்டு போகிறேன்.
அப்படியா? சரி
கண்ணு கூசும் நான்
சரி. அங்கிள் அதான் கலை எப்போ மவுத்தானாரு? எப்படி மவுத்தானாரு?
அங்கிள் வந்து அவர் வந்து எங்கள் புள்ள வந்து 5 வயசு இருக்க போதுன்னு விட்டு போயிட்டாங்க.
எப்போலேருந்து நீ அவரை விட்டுட்டு இருக்கிற தனியாக? ஆ
எங்கள் அக்காவும் எங்கள் மாமா தான் என்னை ஹெல்ப் பண்ணி என்னை பார்த்து ஒரு டெவலப் ஆக்கி எடுத்துன்னு வந்தாங்க.
ஆ
அப்புறமா எங்கள் அக்கா போயிடுச்சு, என்னை யாரும் இல்லை பார்க்குறதுக்கு.
ஆ
அதனால சரி நம்மளா போயிட்டு நம்மளா செஞ்சு நம்ம எப்படின்னா பொழிச்சிக்கிட்டே இருக்கலாம்.
ஆ
பையனை 2 பொண்ணு இருந்துச்சு. ஒரு பொண்ணு எங்கள் அம்மா வச்சு வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆ
என் சின்ன பொண்ணு நான் வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். எங்கள் பையன் வந்துட்டு அவங்களும் இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க.
ஆ
கொஞ்ச நாளைக்கு என்கிட்ட இருந்தாங்க. திரும்ப நீ வாண்ணா, அவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனை வந்துட்டு எங்கள் அம்மா வானா சொல்லி அனுப்பிட்டாங்க.
ஆ
இப்போ நான் யார் உதவியும் இல்லாமல் தனியாக நிம்மதியாக இருக்கிறேன், ஜாலியாக இருக்கிறேன், எந்த இதுவும் இல்லை.
அப்படியா?
ஆமாம்,
சரி சரி. இது போல் வீட்டுக்காரர் இல்லாதவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிற நீ?
என்ன சொல்லணும், நம்ம ஜெயிச்சு காட்டணும், யார் உதவியும் இருக்கக்கூடாது.
ஆ, விட்டுட்டு போயிட்டாங்கன்னா?
ஆமாம், விட்டுட்டு போயிட்டு நம்ம கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு செஞ்சு 4 பேரோட 4 பேர் ஜெயிக்கணும். எல்லாம் நம்மளோட கையில தான் இருக்குது, பொம்பளை கையில தான் இருக்குது.
அம்மா.
ஆ
ஆம்பளை என்ன பாதியில வந்தாங்க பாதியில போயிட்டாங்க அப்படி நினச்சிக்கணும், அப்படி இருக்கணும்.
ஆ
ஆமா, எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படணும்னு அவசியமே கிடையாது.
சரி.
நம்ம முடிஞ்சதுக்கு நம்ம ஜெயிச்சு காட்டணும்னு நம்ம மனசுல வச்சா தாராளமா வாழ்ந்து காட்டலாம், அவ்வளவுதான்.
ஆ 1000 பேர் 1000 சொன்னாலும் கவலைப்படக்கூடாது.
யாரு எதுவும் கவலைப்படுங்க, எதுவும் கவலைப்படணும். அவங்க சொல்லுவாங்க, ஐயோ அவங்களுக்கு ஆம்பளே இல்லை, எப்படி சம்பாதிக்குவாங்க, யார் எடுத்துன்னு கொடுப்பாங்கன்னா. யாரும் கொடுக்கல, அந்த அல்லாக்கு தெரியும் யார் கொடுப்பாங்க யார் கொடுக்க மாட்டாங்க.
ஆ
அந்த அல்லா ரபுல் ஆலமீன் பார்த்துக்கின்னு நம்மளை நல்ல மாதிரி வச்சு நல்லா சுக்குன்னா எடுத்துக்கின்னு போறாங்க. அல்லாவே தான் நான் நினைக்கிறேன், யாரையும் நினைக்கல நான்.
குழந்தைங்கள மட்டும் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டே எப்படியோ.
ஆமா, என் பிள்ளைங்க நல்ல மாதிரி அழகா நல்லா இருக்குதுங்க. அது அது வாழ்க்கை அது அதுல நல்லா இருக்குதுங்க.
ஆ
எனக்கு என்ன ஒரு குறைனாக்கா, என்னடா நம்ம ஒரு புள்ள இருக்கிறானே நம்ம பார்க்கலையேன்னு ஒரு மன கஷ்டம், அது ஒன்று தான் ஒன்று இருக்குது.
ஆ
எனக்கு வேற எந்த கஷ்டம் இல்லை. நல்லா பண்ணிட்டனால நல்லா இருக்கு.
சரி, வருவான் வருவான் தோசை எல்லாம் நல்லது நடக்கும்.
போட்ட என் பெரிய பொண்ணு நிற்கிறா என்னை பார்க்கறதுக்கு, ஆம்பளைக்கு ஆம்பளையே பார்க்குறா. என் பெரிய பொண்ணு நல்லா பார்த்துக்கிறா, அழகா பார்த்துக்கிறா, ஒன்றும் குறையில.
சரி சரி, இது போல் எல்லாரும் பார்த்துட்ருக்கவங்க யாராவது கணவர் இறந்துட்டாலோ இல்லை விட்டுட்டு போயிட்டாலோ இவங்கள பார்த்து கற்றுக்கணுன்ற ஒரு தன்னம்பிக்கை வரணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு மூலியமாக கண்டிப்பாக யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு தான் எடுத்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்குது. இது போல் யாராவது ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க தனிமையிலனா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். தன்னம்பிக்கையான ஒரு வீடியோ தாங்க. சொல்ல சிரிச்சுக்கிட்டே.
பாய்
பாய்.